இன்றைக்கி பார்க்க போகிற டிப்பு வந்து ரொம்ப பயனுள்ள டிப்பு, டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகளை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரெண்டுமே கிளீனிங் டிப்பு தான். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம இப்போ வந்து ஒரு அழுக்கான டஸ்ட்பினை க்ளீன் பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படின்னு வாஷிங் பவுடர், அப்புறம் க்ளோரோக்ஸ். அப்படி க்ளோரோக்ஸ் இல்லாதவங்க அந்த ரெயின் இருக்கும்ல அதை வந்து வச்சுக்கிறோங்க. வாஷிங் பவுடர் ஒரு கரண்டி, க்ளோரோக்ஸ் ஒரு கரண்டி. அவ்வளோ. இந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது பாருங்களேன். இது கழுவியே ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். இது நம்ம பிளாஸ்டிக் பேக் போட்டு தான் வைக்கிறோம். இருந்தாலும் அந்த அழுக்குகள் அப்படி தான் வந்துடுது. ரெண்டாவது ரெண்டாவது சில நேரத்தில் ஒரு துர்நாற்றம் வருது. அதுவும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம டஸ்ட்பினை கழுவி வெயிலில் காய வச்சு அப்புறம் தான் நம்ம உள்ளுக்குள்ளே கொண்டுட்டு வர்றோம். அப்படி இருந்தும் சில நேரத்தில் துர்நாற்றங்கள் இருக்குது. அதையும் ஸ்கிப் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து சோ வாஷிங் பவுடரும் குளோரோக்ஸும் போட்டு தண்ணியை நல்லா நிறச்சி வச்சுருங்க. வச்சு கரெக்டாக ரெண்டு மணி நேரம் இது அப்படியே ஊறட்டும். ஓகே, அந்த மூடியை கூட நீங்கள் அது உள்ளுக்கு போட முடிஞ்சால் அந்த உள்ளுக்கே போட்டுருங்க. அது பாட்டுக்கு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நல்லா தண்ணியை மட்டும் நல்லா ஃபுல்லாக நிறச்சிருங்க. மழைப்படாத இடத்துல வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் சென்று நம்ம வந்து இதை வந்து பார்க்கலாம். ஓகே, ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். நல்லா இந்த மாதிரி நிறச்சி வச்சிடணும். அந்த மூடியில் நீங்கள் இப்படி உள்ளுக்கு போட முடியலன்னா இப்படி வைங்க. அது உள்ளுக்கே போட முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை இந்த மூடி எடுத்து அது உள்ளுக்கே போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டா ரெண்டும் சேர்ந்து நல்லா அழுக்குகள் எல்லாம் நம்மளுக்கெல்லாம் வெளியேறும். ரொம்ப ஈஸியாகவே வெளியேறும்ப்பா. சரியா? நீங்கள் கை உர வேண்டாம் போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். இது நீங்கள் ஒரு நாளே கூட ஊற வைக்கலாம், ஒரு ராத்திரி கூட ஊற வைக்கலாம். நான் ரெண்டு மணி நேரத்தில் எடுக்கிறதுக்கு வந்துட்டேன். ராத்திரிக்கெலாம் ஊற வச்சுன்னா அந்த ஒட்டிக்கிட்டு இருக்கிறது கூட இருக்காதுப்பா, அப்படி க்ளீன் ஆயிரும். சரியா? இப்போ நம்ம லேசாக ஸ்பாஞ்சை வச்சு லேசாக தண்ணி வச்சு அடிச்சு விட்டாலே போதும். பஞ்சு வச்சு கூட தேய்க்க வேண்டியதில்லை. லேசாக அந்த விளிம்பை மட்டும் தேய்ச்சி விட்டு தண்ணியை சாய்ச்சி விட்டு தண்ணி ஊற்றி அடித்தாலே உங்களுக்கு அப்படியே பளிச்சுன்னு போயிடும். இல்லைன்னா லேசாக பஞ்சை வச்சு லேசாகவே தேய்ங்க. அது அழுக்கு ஃபுல்லாக அப்படியே எப்போ எப்போடா எடுப்போங்கிறத நிலைமைக்கு தான் அது எல்லாமே இருக்கும். ஓகேயா? இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே புது டஸ்ட்பின் மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். இதுக்கு நம்ம எப்படி பிளாஸ்டிக் பேக் போடலான்னு பார்க்கலாமா? நம்மளோட டஸ்ட்பின் வந்து அழுக்கு இல்லாமல் இருக்கணும். அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த டப்பாவில் பட்டு ஒரு மாதிரியாக கெட்ட துர்நாற்றம் வரும். நம்ம வந்து குப்பையை போய் போட்டால் கூட அந்த டப்பாவில் வந்து துர்நாற்றம் வரும். அதை ஸ்கிப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி பேப்பர் வந்து அது உள்ளுக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக், அதாவது குப்பை போடுற பிளாஸ்டிக்கை போட்டு வைப்பேன். இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்டா உங்களுக்கு சொல்கிறேன். வந்து நம்மளுடைய டஸ்ட்பினில் வந்து பிளாஸ்டிக் குப்பை குப்பைக்கு போடுற பிளாஸ்டிக்கை போட்டுட்டு அது உள்ளுக்கு வந்து பேப்பரை மடித்து வைங்க உள்ளுக்குள்ளே. இது வந்து என்னாகும் அப்படின்னா நம்ம வந்து சில நேரத்தில் நம்ம வந்து குப்பையை எடுத்து கட்ட போகும்போது கீழே உள்ள பேப்பர் அந்த தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் பட்டு நம்ம மீன் இறால் எல்லாமே இது பண்ணி அது உள்ளுக்கு தானே போடுவோம், எல்லாமே போடுவோம்ல. கி கிச்சனில் இருக்கிற டஸ்ட்பின் தானே எல்லாமே போடல. அந்த அந்த பேப்பர்லேயும் தண்ணி படாத எடுத்து மறுபடியும் பிளாஸ்டிக்கில் வச்சு நம்ம கட்டி போடணும். அது ரெட்டை வேலையாக இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா பிளாஸ்டிக் பேக்கில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே குப்பை நிறைஞ்சோட நீங்கள் கட்டி போட்டுட்டு டஸ்ட்பின்லேயும் உங்களுக்கு எந்த ஒரு தண்ணி எதுவுமே படவே படாது. ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு துர்நாற்றம் வரவும் வராது. லேசாக அலசி விட்டுட்டு நீங்கள் கொண்டு வந்து உள்ளுக்கு வச்சிடலாம். ஓகே, இந்த மாதிரி செஞ்சுக்கிறோங்க. இது ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். டிப் நம்பர் ரெண்டு, நம்மளுடைய பாத்ரூம் வந்து ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான முறை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து இந்த மாதிரி வாஷிங் பவுட்ரு ரீன் நான் எடுத்துருக்கிறேன். இது நல்லா அழுக்கு போகுது. அப்புறம் வந்து சட்டி பாத்திரம் தேய்க்கிற சபீனா பவுட்ரு, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் டாய்லெட்டு கழுவி பாருங்களேன். இதில் நீங்கள் வந்து ஒரு கரண்டி வந்து உப்பும் போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு ரொம்ப பாத்ரூம் வந்து உங்களுக்கு ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு கரண்டி இந்த அளவுக்கே உப்பையும் போட்டுக்கிறோங்க, கல் உப்பையும் போட்டுக்கிறோங்க. நான் வந்து போடலை. இந்த வாஷிங் பவுட்ரும் சபீனா பவுட்ரு மட்டும் தான் போடுறேன். நான் நம்மளுக்கு ரெண்டு ரூபா பேக்கெட்டு இதுக்கு போதும், தாராளமாக போதும். சரியா? ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது நல்லா சின்ன சின்ன பேக்கெட்டை நம்மளுக்கு இந்தியாவில் இருக்கிறனால நம்ம வந்து ஒரு பேக்கெட்டை பிச்சமாக டாய்லெட்டை கழுவுனோமா போட்டோமான்னு வந்துடுறோம். அப்போ நம்ம வந்து ஒரு ரோல் வாங்கி வச்சுக்கிட்டாலும் நம்மளுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளது தான் இது. அதிகமாக காசு கொடுத்துலாம் நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. எல்லார் வீட்லேயுமே சபீனா பவுட்ரு இருக்கும்ல சட்டி பாத்திரம் தேய்க்க, அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற வாஷிங் பவுட்ரும் தான். வாஷிங் பண்ணுறது டாய்லெட்டு கழுவுறதுக்கு நம்ம விலை கூட உள்ளதெல்லாம் போடாமல் இந்த மாதிரி உள்ளதை நீங்கள் போட்டுடலாம். உங்களோட உங்களுடைய பாத்ரூம் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். இது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஒரு டாய்லெட்டுக்கு தாராளமாக நம்மளுக்கு போதும். நீங்கள் வேணால் உப்பு மட்டும் ஒரு கரண்டி போட்டுக்கிறோங்க, அதே அளவுக்கு போட்டுக்கிறோங்க. இதை வந்து லேசாக தூவி விட்டுட்டு ஒரு ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு கீழே தரைக்கும் அப்படியே தூவி விட்டு தண்ணியை அடித்து விட்டு ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிருங்க. ஓகே, எதுவுமே நான் வந்து உட்காந்து இது பண்ணி எதுவுமே தேய்க்கவில்லை. எல்லாத்துக்குமே இந்த பொருள் இருக்குது, எல்லாமே சீப்பு தான்ப்பா. நூறுரூபா இரநூறுபாய்க்கு தான் அந்த டாய்லெட் கழுவுற ப்ரஷ்கள் எல்லாமே விற்கிது. இது ஒரு தடவை போன தடவை ஏற்கனவே ஒரு தடவை இதை வாங்கி வச்சுருந்தேன். இன்னொன்று ஒன்று வாங்கினேன், அன்னைக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன்ப்பா. அது அதுவும் நல்லாயிருக்கு. இது வந்து கீழே உட்காந்து இருக்கிற டாய்லெட்டுக்கு, இந்தியன் டாய்லெட்டுக்கு இந்த ப்ரஷ்ஷு சரியாக இருக்கும். ஆனால் அந்த இன்னொரு இது ஒன்று இருக்கும், அது வந்து இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு அது அது கரெக்டாக இருக்கும். சரியா? நான் முதல்ல அதை வாங்கிட்டேன், அதுக்கப்புறம் இது வாங்கிட்டு வந்தேன். இந்த ப்ரஷ்ஷும் எங்கள் எங்கள் கிராமத்துக்கு ஊரில் தான், நான் கிராமத்தில் தான் இந்த இந்த வீடு இருக்குது, அங்கேயே வாங்கினது தான் இது. நான் இங்கேருந்துலாம் கொண்டுட்டு போகல, அங்கேயே வாங்கினது. இரநூறுபாயோ நூற்றி ஐம்பது ரூபாயோ போட்டாங்கப்பா இந்த ப்ரஷ்ஷு. நல்லா மதில் இதில் எல்லாமே நல்லா தேய்க்கிது பாருங்கள். இது வந்து ரொம்ப ரஃப்பும் இல்லை, ரொம்ப சாஃப்ட்டும் இல்லை, நல்லா. அதனால் நம்மளுக்கு மதிலெலாம் நல்லா வளைஞ்சு கொடுத்து நல்லா பார்த்திங்களா இந்த மாதிரி நல்லாவே தேய்க்கிது. ஃபுல்லாக ஃபுல் மதிலுமே நம்ம தேய்ச்சிடலாம். எட்டு அடிக்கு நீங்கள் டைல்ஸ் ஓட்டுனாலும் நீங்கள் வந்து தேய்ச்சி கழுவிடலாம். இது நம்ம அடிக்கடிலாம் நம்ம வந்து டைல்ஸை வந்து அஞ்சு அடிக்கு மேலே கழுவ வேண்டியதில்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கழுவுனாலே போதும். இந்த ப்ரஷ்ஷை நம்ம தரை தேய்க்கிறதுக்கு நம்ம வந்து எப்படி பார்த்தாலும் வாரத்துக்கு ரெண்டு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம டாய்லெட்டு கழுவுவோம், பாத்ரூம் கழுவுவோம்ல. அப்போ நீங்கள் இந்த ப்ரஷ் இருந்துச்சுன்னா நீங்கள் உட்கார உட்காராமையே நீங்கள் நல்லா நின்றுக்கிட்டே தேய்ச்சலாம், இடுப்பு வலிலாம் வராது. இந்த ப்ரஷ் தான் வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு நல்லா ஓகே இருக்கும்ப்பா. இது வந்து ஒரு எண்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ போட்டாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. அவ்வளோக்கு தான் நான் வாங்கி வச்சு வாங்கி வாங்கினேன்.
இந்தியாவில் தான் இப்போ நம்ம எங்கள் கிராமத்தில் தான் வாங்கினேன். எல்லா எல்லா வகையான கடைகள்லையும் இது வந்து இருக்குப்பா எங்கள் கிராமத்தில். இந்த ப்ரெஷ்ஷு, நின்றுக்கிட்டு தேய்க்கிற ப்ரெஷ்ஷு எல்லாமே இருக்குது. நம்ம பார்த்து நம்மளுக்கு தக்கன உள்ளதை வாங்கிக்கணும். ஒரு தடவை வாங்குறத உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இந்த ப்ரெஷ்ஷெல்லாம் உங்களுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நல்லாவே தான் இருக்கும், வீணாலாம் போகாது. எது எதுக்கோ காசு செலவழிக்கிறோம். நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய வேலைகளுக்குள்ள பொருள்கள்லாம் சீப்பு தானே, நம்ம கிராமத்து கடையிலே இருக்குது. அதனால் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோங்க. ஓகே, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து காசு போயிருமேலாம் பார்க்காதீங்க. வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஈ வேலையை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், அவ்வளோதான். அப்புறம் ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க, முடிஞ்சிருச்சு நம்ம டாய்லெட் க்ளீனு. நம்ம தரையவும் நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சாச்சு, நம்மளுடைய டாய்லெட்டையும் கழுவியாச்சு. இப்போ தரைக்கு வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டர் ஊற்றி நான் வந்து கழுவ கழுவ போகிறேன். அதாவது ஒரு தண்ணி பைப் வாட்டர் கழுவிட்டேன், செகண்ட் தண்ணி வந்து நான் வந்து ஹாட் வாட்டரை ஊற்றி நான் கழுவுறேன்ப்பா. கழுவுனா ஏதாவது கிருமிகள் இருந்தால் கூட செத்து போயிடும். நல்லா சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து காஞ்சிரும் டாய்லெட், நம்மளுடைய தரை, பாத்ரூமுடைய தரை. ஓகே, அதுக்காண்டி தான் நான் ஊற்றி விட்றேன். இது வரைக்கும் மழை சீசனுக்கு நம்ம வந்து பாத்ரூம் கழுவும் போது நம்ம ஹாட் வாட்டர் ஊற்றி கழுவுனோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே ஈரம் ஈரம் அடிக்காது. இப்போ வெயில்னால அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றி கழுவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கிருமிகள் உங்கள் பாத்ரூமில் இருக்கிற தரைகளில் இருக்கிற கிருமிகள்லாம் உங்களுக்கு போயிடும். நல்லா தண்ணியை மட்டும் நல்லா இழுத்து விட்ருங்க. அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா இழுத்து விட்ருங்க. தண்ணி எங்கேயுமே தேங்கி நிற்காமல் கொஞ்சம் கொஞ்சம் நின்றா கூட அது அப்படியே நின்று அப்படியே பாசி பிடிச்சி ஒரு மாதிரி கருப்பாக அழுக்காக போயிடும். அது அது அப்படியே கரை பிடிச்சி போயிடும். அது உப்பு தண்ணியாக இருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை. ரெண்டாவது கிணத்து தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் எல்லாருமே. அதனால் அதில் ஒரு மாதிரியான ஒரு இது இருக்கத்தப்பா செய்யுது. நம்மளுடைய டைல்ஸ்களில் வந்து கருக்கக்கூடிய தன்மை, மங்கலாக்கக்கூடிய தன்மை வந்து நம்மளுடைய தண்ணிகளுக்கு இருக்குது. அது ஏன்னு சொல்ல தெரியலை. ஓகே, நல்லா இழுத்து விட்றணும். இந்த மாதிரி இழுத்து விட்றணும். ஏதாவது தண்ணின்னு நீங்கள் ஊற்றுனா கூட வீடு தொடச்சிட்டு தண்ணியை ஊற்றினாலும் கையோடு நீங்கள் பைப்பை அடிச்சு விட்டு நல்லா தண்ணியை எங்கேயுமே தேங்கி நிற்காமல் நல்லா இழுத்து விட்ருங்க. கீழே வடிகிற மாதிரி விட்ருங்க. அப்போ உங்களோட டைல்ஸ் வந்து நல்லா பள பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இந்த டைல்ஸ் நான் வந்து போட்டேன் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சுப்பா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் போட்டது, சரியா? பதிமூணில் வீடு குடியேறணும். இவ்வளோ நாளாயிருச்சு. நல்லா நம்மளுக்கு நல்லா பளபள நல்லா தப்பாக இருக்குது. இன்றைக்கி போட்ட ரெண்டு டிப்புமே உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன்.